பிரியமானவர்களே, பொதுவாக ஒருவர் கெட்ட பெயரை சுலபமாக பெற்றுவிடலாம். ஏனென்றால் நாம் வாழ்கின்ற உலகமானது அநேக துன்மார்க்கர் வாழ்கின்றபடியினாலே கெட்ட பெயரை மிக சுலபமாக பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நல்ல பெயர் பெறுவது மிக கஷ்டம். அதை நாம் மிகவும் கவனமாக நாம் வாழ்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வசனங்களை நாம் வாசிப்போம். அதன் பின்பு அவன் தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் போனான். அங்கே தீமோத்தேயு என்னப்பட்ட ஒரு சீஷன் இருந்தான். அவன் தாய் விசுவாசமுள்ள யூதஸ்திரீ, அவன் தகப்பன் கிரேக்கன். அவன் லீஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் உள்ள சகோதரராலே நற்சாட்சி பெற்றவனாயிருந்தான். அவனை பவுல் தன்னுடனே கூட்டிக் கொண்டு போக வேண்டுமென்று விரும்பி, அவனுடைய தகப்பன் கிரேக்கன் என்று அவ்விடங்களில் இருக்கும் யூதர்கள் எல்லாரும் அறிந்திருந்தபடியால் அவர்கள் நிமித்தம் அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான். அவர்கள் பட்டணங்கள் தோறும் போகையில் எருசலேமில் இருக்கும் அப்போஸ்தலராலும் மூப்பராலும் விதிக்கப்பட்ட சட்டங்களை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு ஒப்புவித்தார்கள். அதனாலே சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின. இந்த பகுதியை நாம் பார்க்கும் பொழுது தீமோத்தேயுவை பவுல் தன்னுடன் சேர்த்து கொள்ளுதல் என்று நாம் காண்கிறோம். பவுல் தனது இரண்டாம் மிஷனரி பயணத்தை தொடரும்போது பவுலும் பர்னபாவும் வெவ்வேறாக பிரிந்து தனித்தனி இடங்களுக்கு சென்றனர் என்று நாம் பார்த்தோம். பவுல் சீலாவுடனும் தீமோத்தேயுவையும் பவுல் சேர்த்து கொள்ள விரும்பினார். தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் பவுல் சென்றான் என்று நாம் வாசிக்கிறோம். அங்கு தீமோத்தேயுவை கண்டான். தீமோத்தேயு ஒரு வாலிபன், விசுவாசமுள்ளவன், நற்சாட்சி பெற்றவனாகவும் இருந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஐந்தில் தீமோத்தேயுவினுடைய பாட்டி லோவிசாலும் தாய் ஐனிக்கேயாலும் ஆண்டவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆகவே இந்த தீமோத்தேயுவுக்கும் வேத வசனங்களை கற்றுக் கொடுத்து அவனை விசுவாசத்தில் வளர்த்தனர் என்று நாம் அறிய முடிகிறது. இதை போன்று நாம் ஒவ்வொரு பெற்றோரும் தங்களது பிள்ளைகளுக்கு வேத வசனங்களை கற்றுக் கொடுத்து விசுவாசத்தில் வளர்த்து ஆண்டவரண்டை அவர்களை வழிநடத்த வேண்டும். ஆண்டவருக்கென்று தங்களை அர்ப்பணிக்கவும் அவருக்கு சேவை செய்யவும் நாம் அவர்களை வழிநடத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். தீமோத்தேயுவின் தாய் ஒரு யூத ஸ்திரீ, தகப்பன் கிரேக்கன் என்று நாம் வாசித்தோம். ஆகவே தீமோத்தேயு செல்கின்ற இடங்களிலே அவனுடைய ஊழியத்திற்கு தடைகள் வராதபடிக்கு பவுல் அப்போஸ்தலன் அவருக்கு விருத்த சேதனம் பண்ண சொல்லி விருத்த சேதனம் பண்ணப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். பதினைந்தாம் அதிகாரத்திலே எருசலேம் மாமன்றத்தில் விருத்த சேதனம் பண்ண வேண்டாம் என்று கூறப்பட்ட போதிலும் ஊழியத்திற்கு தடை வரக்கூடாது என்பதற்காக இதை செய்தார் என்று நாம் வாசிக்கிறோம். வசனம் நான்கு ஐந்திலே நாம் பார்க்கும் பொழுது, இவர்கள் சென்ற இடங்களில் மாமன்றத்தில் எடுத்த சட்டங்களை அங்கே உள்ள புதிய விசுவாசிகளுக்கு கூறி, இயேசுவின் அன்பை கூறியும், ஆண்டவரின் பிள்ளைகளாக எப்படி வாழ வேண்டும் என்கிற அந்த விதத்தை கூறியும் நல்வழிப்படுத்தினார்கள். ஆகவே சபை மக்கள் விசுவாசத்தில் வளர்ந்து பெருகினார்கள், விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டார்கள் என்று நாம் காண முடிகிறது. பிறருடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு நம்முடைய வாழ்வு பாதகமாக இராதபடிக்கு அவர்கள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள பிதாவே, பவுலை போன்று இளம் விசுவாசிகளை பலப்படுத்த எனக்கு வல்லமை தாரும் ஆண்டவரே. ஆமேன்.